அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து Madurai Thangam Veetu Samayalல என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த வெள்ளை சோளத்தை வச்சு தோசையும் அடை தோசை தான் பண்ண போகிறேன். இந்த ஒரு டம்ளர் அளவு வந்து வெள்ளை சோளம் எடுத்துருக்கிறேன். ஜோளம் எடுத்த அதே டம்ளர்லேயே அரை டம்ளர் வந்து இட்லி அரிசி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். அது கூடவே கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கிறேன். அது கூடவே கொஞ்சம் பாருங்கள், இவ்வளோ தான் எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவு துவரம் பருப்பு சேர்த்துக்கிறேன். ஜோளம் எடுத்த அதே டம்ளர்லேயே அரை டம்ளர் வந்து கருப்புளுந்து எடுத்துருக்கிறேன். இப்போ எல்லாமே நல்லா அலசிட்டு ஒரு 4 மணி நேரம் நல்லா ஊறட்டும். ரெண்டுமே நல்லா அலசிட்டு அரிசியும் உளுந்தும் ஊறுற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிட்டேன். இப்போ 4 மணி நேரம் நல்லா ஊறட்டும். பாருங்கள், அரிசியும் ஜோளமும் ஊற வச்சு 4 மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ ஃபஸ்ட்டு வந்து கருப்பு உளுந்து ஊற வச்சுருந்தேன் இல்லைங்களா, இப்போ உளுந்தை வந்து நல்லா அலசி எடுத்துக்கிறலாம். உளுந்து பாருங்கள், நல்லா அலசிட்டு வந்தாச்சு. இப்போ மிக்சி சாரில் சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாம். உளுந்து பாருங்கள், கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு இப்படி அரைச்சாச்சு. இப்போ வந்து ஒரு பவுலில் சேர்த்துக்கிறேன். அதே மாதிரி சோளத்தையும் அரிசியும் அரைச்சிக்கிறலாம். அரிசியும் சோளத்தையும் இப்போ வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்கிறேன். பாருங்கள், சோளம் அரிசி எல்லாமே நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. அதையும் உளுந்து கூட சேர்த்துக்கிறேன். உளுந்து சேர்த்துட்டு இந்த மிக்சியில் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா அலசிட்டு அந்த மாவு கூட சேர்த்துக்கலாம். இப்போ மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பிளேட் போட்டு மூடிடலாம். நல்லா மாவு வந்து நல்லா புளிச்சு வரட்டும். மாவு பாருங்கள் எப்படி நல்லா பொங்கி வந்திருக்குன்னு பாருங்கள். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். அடை தோசை பண்ணுறதுக்கு வந்து ஒரு 10 சின்ன வெங்காயம் எடுத்துருக்கிறேன். ஃபஸ்ட்டு சின்ன வெங்காயம், கேரட்டு, கொத்தமல்லி எல்லாமே ஃபஸ்ட்டு வந்து லைட்டாக வதக்கிக்கிறலாம். ஃபஸ்ட்டு வந்து வெங்காயம் கொத்தமல்லியை லைட்டாக வதக்கிக்கிறலாம். வெங்காயம் பாருங்கள் லைட்டாக வதங்கிருச்சு. இப்போ ஒரு கேரட் வந்து துருவி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். லைட்டாக வதக்கினாலே போதும். கேரட்டும் வெங்காயமும் நல்லா வதங்கிருச்சு. இப்போ மாவில் சேர்த்துக்கலாம். அடை தோசை சுடுறக்காண்டி கொஞ்சமாக மாவு எடுத்துக்கிட்டேன். இப்போ அதில் வந்து சேர்த்துக்கலாம் வெங்காயம் கேரட்டை. தோசைட்டி வந்து ஆல்ரெடி வந்து ஹீட் பண்ணிக்கிட்டேன். இப்போ அடை மாவு வந்து நம்ம ஊற்றிக்கலாம்.
லைட்டாக அது மேலே எண்ணெய் விட்டுக்கிறேன். ஒரு சைடு வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ பரட்டி விட்டுக்கலாம். வெந்துருச்சுங்க. இப்போ எடுத்துக்கலாம். பாருங்கள், அடை தோசை செஞ்சாச்சு. இப்போ வந்து நார்மல் தோசை ஊற்றிக்கலாம். நல்லா மொறுமொறுப்பாக டேஸ்ட்டாக இருக்குங்க. அது மேலே கொஞ்சமாக லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்கிறேன். தோசை வந்து ஒரு சைடு வெந்துருச்சுங்க. இப்போ பரட்டி போட்டுக்கலாம். பாருங்கள், பார்க்கும்போது நல்லா மொறுமொறுப்பாக தெரியுது பாருங்கள். பாருங்கள், வெள்ளை சோளம் அடை தோசையும் ரெடி ஆயிடுச்சு, நார்மல் தோசையும் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். வெள்ளை சோளம் வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து சிறுதானியங்களை வந்து நம்ம உணவில் சேர்த்துக்கிற போது நம்மளுக்கு வந்து இம்யூனிட்டி பவர் வந்து அதிகரிக்குங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ப்ளீஸ் நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.